அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌஃபிர்.
ஓகே
ஓகே, இன்னைக்கு ஒரு ஹதீஸை தெரிஞ்சுக்கலாமா?
ஆ ஆ
அது தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, நான் அரபியை அதில் அரபியை வாசிக்கிறேன், அதுக்கு பிறகு நம்ம தமிழை சொல்லணும். அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பாதல் மௌத் வல் ஆஜிசு மன் மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, யார் வந்து அறிவாளி, யார் அறிவாளின்னு சொன்னால் தனது மனதை, தம்முடைய மனதை கட்டுப்படுத்தி, அதாவது இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக அமல் செய்கின்றாரே அவர்தான் அறிவாளி. அது இல்லாமல் யார் தன்னுடைய மனசை கட்டுப்படுத்தாமல் தம்முடைய மனசுக்கு கட்டுப்பட்டு அந்த மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவர்தான் முடங்கியவர், இயலாதவர். வல் ஆஜிஸ்னா இயலாதவர். அறிவாளினா யாரு?
யா
ஒருவர் தன்னுடைய மரணத்துக்கு பின்னால் உண்டான வாழ்க்கைக்காக இந்த உலகத்தில் நல் அமல்கள் செய்யக்கூடியவர் தான் அறிவாளி. அது அல்லாமல் தன்னுடைய மனசு என்ன சொல்லுதோ அதனுடைய போக்கிலேயே போய் தன்னுடைய மனசுக்கு கட்டுப்பட்டு அப்படியே பாவங்கள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யா அல்லாஹ் மன்னிச்சிரு, யா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிப்பானா மன்னிக்க மாட்டான் இப்படி வந்து எதிர்பார்த்திருக்கிறார்ல, இவர் தான் வந்து இயலாதவர். அப்போ நம்ம யாராக இருக்கணும்? அறிவாளியாக இருக்கணும்.
அறிவாளியா இருக்கணும். மவுத் போக
அறிவாளியாக இருக்கணும். அப்போ அறிவாளியானா என்ன? மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்காக நம்ம வந்து அமல் செய்யணும்.
மவுத் போக பிறகு நம்ம நல்லா இருக்கணும்.
எப்படி அமல் செய்யணும்?
நல்லா இருக்கணும்.
ஐங்கால தொழுகையை தொழுகணும், தான தர்மங்கள் செய்யணும், அடுத்தவருக்கு உதவி செய்யணும், தம்முடைய பிள்ளை அதாவது தம்முடைய பெற்றோருக்கு பணிந்து நடக்கணும், பெற்றோர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நடக்கணும்.
உம்ரா பண்ணணும்.
இதுதான் வந்து நன்மைக்குரிய செயல்கள். இதை நம்ம செய்யணும். இன்ஷா அல்லாஹ் செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ் அதை செய்வோம்.
ஆ இன்ஷா அல்லாஹ் செய்வோம்.
உங்களுடைய உறவினர்களோடு இணக்கமாக வாழணும். யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி செய்யணும். தண்ணீர் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் கொடுக்கணும், உணவு தேவைப்பட்டால் உணவு கொடுக்கணும். இப்படியெல்லாம் நல் அமல்கள், நல்ல அறங்கள் செய்யணும். இதுதான் நம்ம மறுமைக்கான மறுமைக்கா மறுமைக்கான வாழ்க்கைக்கு நம்ம த- செய்யக்கூடிய அமல்கள், நல்ல அறங்கள். இன்ஷா அல்லாஹ் செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ் செய்வோம்.
ஆ இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க.
ஆ செய்தி சொல்றோம் சார்.
ஓகே, பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
Share this your friends and relatives.
Okay, இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.
மக்ஃபிரத்துஹு.